என் தங்க பிள்ளையே, நான் உன் இல்லத்திற்கே வந்து குடியமர்ந்து விட்டேன் ராஜ கம்பீரத்தோடு. இனி உனக்கு வேண்டியது உன் வீட்டுக்கு வந்து உன் வாசற்பதவை தட்டத்தான் போகிறது. அதற்காக நீ முடங்கி விடாதே. ஒவ்வொரு வீட்டிற்குள்ளும் உனக்கான தேவைகளை என்ன என்பதை புரிந்து கொண்டு உன் வெற்றியை தீர்மானிப்பதுதான் இந்த வாராகி. ஆனால் அதற்கு ஏற்றவாறு நீ எப்படி செயல்படுகிறாய் என்பதை பொறுத்துதான் இந்த வராகியானவள் வெற்றியை உன்னிடத்தில் எவ்வளவு விரைவாக ஒப்படைக்க வேண்டும் என்பதை முடிவு செய்வாள். என் பிள்ளையே, உன் உள்ளத்தில் யாருக்கும் தெரியாமல் ஒருவரை வைத்து கொண்டு இருக்கின்றாய். அவரை பற்றிய எண்ணங்களோடு உன் வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றாய். அவரை நான் எப்பொழுது எப்படி சந்திக்கப் போகிறேன் என்று தெரியாமல் நீ மனம் தளர்ந்து கொண்டு இருக்கின்றாய். சில சமயத்தில் என்னதான் நடந்தாலும் அங்கு ஏதாவது ஒரு குழப்பங்களும் மன கஷ்டங்களும் இடர்களும் வந்து நேர்ந்து விடுகிறதே என்று நினைக்கலாம். ஆனால் அவரை பற்றிய ஒரு ரகசியத்தை உன்னிடம் சொல்வதற்காகத்தான் இப்பொழுது நான் உன் வாசற்படிக்கே வந்திருக்கின்றேன். என்னை கண்டும் காணாமலும் சென்று விடாதே என் தங்க பிள்ளையே. எவ்வளவு இடர்கள் ஏற்பட்டாலும் மனம் என்னும் அச்சத்தில் வாழ்வு கிணற்றில் போட்ட கல் மாதிரி இருந்து கொண்டு இருக்கின்றதே என்று கவலைப்படுகிறாய். கலங்காதே. நீயோ அங்கு எப்படித்தான் உன் வாழ்க்கையை வாழ்ந்தாலும் நீ எதை பெற வேண்டுமோ அதை பெறுவதற்கு தயாராகிவிட்டாய். என்னிடம் வைத்த கோரிக்கையே நீ என் காலடியில் ஒப்படைத்து விட்ட பிறகு இக்கட்டான சூழ்நிலையை பற்றியும் கடினமான பாதையை பற்றியும் கவலை கொள்ளாதே. நம்பிக்கை என்னும் அச்சாணியில் உன் மனதில் நான் நிறுத்தி பொறுமையோடு உனக்கான செயலை செய்து கொண்டிருக்கின்றேன் அல்லவா? அதன் போலத்தான் உன் வாழ்க்கையில் துன்பத்தின் ரேகையில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றேனே என்று நினைக்க வேண்டாம். உன் மனதில் அவரை பற்றி நல்விதமாகவும் நல்ல எண்ணத்தோடும் நல்ல செயலோடும் தானே நீ எண்ணிக்கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது நீ வருத்தங்களை வாய்விட்டு சொல்லித்தான் அவருக்கு புரிய வைக்க வேண்டும் என்று நினைத்து கொள்ள வேண்டாம். நீ மனதிலே அங்கு என்ன நினைத்தாலும் உனக்கு பதிலாகத்தான் உனக்கானதை நான் எடுத்துச் சென்று கொண்டு இருக்கின்றேனே. அதன் பிறகும் மனம் வருத்தமடையாதே. இருளான இந்த சலசலப்பிலிருந்து மீள முடியாமல் நீ தவிப்பதை நான் அறிந்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் தங்கமே, உன் ஊழ்வினையிலிருந்து உன்னை காப்பாற்றி உன் விதியோடும் கரும வினையோடும் போராடி உனக்கான வெற்றி வாய்ப்பை தருவதற்குத்தானே இந்த வராகி தாய் வந்து இருக்கின்றேன். பல கஷ்டங்களை நினைத்து நினைத்து யோசனையாக என் பிள்ளைகள் இருந்து கொண்டு வாழ்க்கை வெறுமையாக போய்விட்டதே என்று நினைத்து கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் அத்தனையும் தாண்டி உனக்கான வாழ்க்கையை பூத்து குலுங்க வைப்பதற்குத்தான் இந்த வாராகி அன்னை வந்திருக்கின்றேன். நீ எப்படி அவரை பற்றி நல்லதாக அவர் நன்றாக இருக்க வேண்டும் என்று உன் மனம் உருகி தவித்து கொண்டு இருக்கின்றாயோ, அவரும் உன்னை பற்றி அப்படித்தான் நினைத்து கொண்டு இருக்கின்றார். அவரும் உன்னை பற்றி அப்படித்தான் நல்விதமாக வாழ வேண்டும் என்று யோசித்து கொண்டு இருக்கின்றார். நீ அங்கு எதை பற்றியும் மனம் வருந்தாண்டாம். நம்மை பற்றி நினைவுகளோடு தான் இருக்கிறாரா என்று நீ யோசிக்கிறாய். என் பிள்ளையே, போதுமான அளவுக்கு அவருக்கு நீ காத்திருந்தது போதும். இனி அவரே உன்னை வந்து சேரும் நேர காலத்தை நான் உருவாக்கிவிட்டேன். இனிதான் காலங்கள் கடந்து இரு சூழ்ந்த வாழ்வாக இருந்தாலும் அந்த தடைகளையெல்லாம் தகர்த்தெறிந்து விட்டு நீ ஓடுவதற்கான முயற்சிகளில் இறங்கிவிட்டாய் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எங்கு எப்படியாவது உனக்கு வெற்றி கிடைக்க வேண்டும் என்று என் பிள்ளைகள் போராடி கொண்டிருப்பதை அறிந்து கொண்டும் நான் இன்னும் அமைதி காப்பதே கிடையாது. எதை எப்படி செய்ய வேண்டும் என்று திட்டமிடலை உனக்கு தருவதற்காக இந்த வராகி வந்திருக்கும் பொழுது வாழ்க்கையில் வெற்றிக்கும் வாய்ப்புக்கும் தொடர்பே கிடையாது. வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் என்றால் வெற்றியும் தோல்வியும் இரண்டும் முக்கியம்தான். சுற்றியுள்ள லட்சிய பாதையோடு தன்னம்பிக்கையோடு நீ செயல்பட்டு கொண்டே இரு. முயற்சியும் உழைப்பும் உன்னிடத்தில் இருக்குமானால் நிச்சயம் உனக்கான வாழ்க்கையில் உனக்கு மிக பெரும் மாற்றம் வரத்தான் போகிறது. பிரச்சனை எங்குதான் இல்லாமல் இருக்கிறது? உன் வாழ்க்கையில் மட்டும்தான் இவ்வளவு பூதாகரமாகி முரண்டு பிடிக்கும் போ குதிரையைப் போல அங்கு முரண்டு பிடித்து கொண்டு இருக்கின்றது. எதுவுமே மாறாமல் அப்படியே நிலை பெற்று இருக்கின்றதோ என்று உன் மனம் தளராதே. உன் மனதை உன்னை தவிர வேறு யாராலும் புரிந்து கொள்ள முடியும் என்று நீ யோசிக்கிறாய். இல்லைதானே என் தங்கமே? உன் வாழ்க்கையை சரிவர புரிந்து கொள்வதற்கான எல்லா முயற்சிகளிலும் நீ இறங்கிவிடு. நம்பிக்கையோடு செயல்படு. அத்தனை காரியத்திற்கும் நான் உனக்கு உறுதுணையாக இருந்து வெற்றி வென்னும் வாய்ப்பை தருவதற்காக வந்திருக்கின்றேன். பல வருடங்கள் மனம் என்பது பின்னோக்கி வந்து கொண்டேதான் இருக்கின்றது. என் பொறுமையினால் என் காலத்தில் நான் தோற்றுவிட்டேனோ, என் லட்சியத்தில் நான் தோற்றுவிட்டேனோ என்று எண்ணிக்கொள்ளாதே. அத்தனையும் தாண்டி உனக்கான வாழ்க்கையில் உன்னை ஜெயிக்க வைப்பது இந்த வாராகி என்பதில் நினைவு கூர்ந்து கொள். என் தன்னம்பிக்கை என்பது எனக்குள் இருக்கும் வரை என்னை யாராலும் இங்கு தோற்கடிக்க முடியாது என்று நீ நம்பிக்கையை வளர்த்துக்கொள். என் பிள்ளையே, உன் மனதில் பிறக்கின்ற வலியும் உன் மனதில் பிறக்கின்ற போராட்டமும் நான் அறிந்ததுதான். ஆனால் அத்தனை விஷயத்தையும் தாண்டி உன்னை வாழ வைத்து கொண்டே இருப்பது இந்த வாராகி என்பதை நீ மறந்தும் மறுத்தும் விடாதே.
எவ்வளவு சோதனைகள் என்றாலும் இந்த தாயை முழுமையாக நம்பிக்கொள்ளும் என் பிள்ளைகளுக்கு எப்பொழுதுமே நான் கைவிட்டதாக சரித்திரமே கிடையாது. உன் சோதனைகளையும் உன் வெறுப்புகளையும் தாண்டி இப்பொழுது சரித்திரம் படைப்பதற்கு நீ தயாராகிவிட்டாய். உன்னை யார் ஒருவர் புரிந்து கொள்ளாமல் சென்று விட்டார் என்று நீ நினைத்து கொண்டு இருந்தாயோ அவரே உன்னிலை அறிந்து கொண்டு நான் செய்ததுதான் தவறு என்று உன்னிடம் மன்னிப்பு கேட்பதோடு மட்டுமல்ல, உனக்கு துணையாகவும் அவரே உன்னை கரம் பற்ற போகிறார் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவரை நினைத்து நினைந்து வாடி வதைந்த காலங்கள் எல்லாம் போதும். தனிமையோடு வாழ்ந்து என் பிள்ளை வருத்தி கொண்டு இருந்த காலங்களும் முடிந்துவிட்டது. உன் பொறுமைக்கான பலன் எப்பொழுது கிடைக்கப் போகிறது என்று காத்திருந்த தருணங்களும் முடிந்துவிட்டது. இனி அத்தனைக்கும் சேர்த்து உனக்கான நம்பிக்கையை நான் உனக்கு உணர்த்துவதற்காக வந்திருக்கும் பொழுது நீ எதற்கும் மனம் அருந்தவே வேண்டாம். அடுத்தடுத்த நிலையை அடைவதற்கு ஆயிரம் ஆயிரம் தடைகள் வந்து கொண்டு இருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் என் செல்ல பிள்ளைகள் இந்த வாராகியின் உதவியோடு சுக்கு நூறாக உடைத்து உனக்கு வேண்டிய வெற்றியை நீ பெறத்தான் போகிறாய். நம்பிக்கையோடு நீ செயல்படுகின்ற அத்தனை காரியத்திலும் உனக்குள் இருந்து உனக்கான வாழ்க்கையை வளம் பெறச் செய்வதற்கு வந்திருக்கும் பொழுது நிச்சயம் என் அருளோடும் ஆசியோடும் நீ சகலத்தையும் பெறத்தான் போகிறாய். என் தங்க பிள்ளையே, உன் மனதில் இருக்கின்ற கவலைகள் எல்லாம் நிரந்தரமானதாக கிடையாது. அத்தனையும் உனக்கு பதிலாக உன் பாரத்தை நான் சுமக்க தொடங்கிவிட்டேன். இனி வெற்றி மட்டும்தான் உன் வசமாக மாறப்போகிறது. நீ நினைத்தது அப்படியே பலிக்கப் போகிறது. நல்லதுதான் நடக்கும் என் தங்கமே. ஓம் வராகி தாயே போற்றி.